அத்தியாயம் ஆறு. தந்தையின் முன் நின்றிருந்தவள் பரிதாபமான முகத்தோடு, ஒரே ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடலாம்ப்பா, அண்ணன் ஊருக்கு போய் எட்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு என்றாள் அழுகுரலில். அவளையே கவனித்த கொண்டிருந்த அப்பத்தா, அவ தான் ஆசைப்படுறாளே, கூட்டிகிட்டு தான் போயிட்டு வாயேன், உனக்கும் பிள்ளைய பார்த்த மாதிரி இருக்கும். என்னம்மா நீங்கள் வயசு பிள்ளைய அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகலாமா? நான் மட்டும் தனியாக வேணால் போய் பார்த்துட்டு வரேன். அதை கேட்டதும் பதறி போனவள், நானும் வரேன்ப்பா, காலையில் போயிட்டு சாயங்காலம் கிளம்பி வந்துடலாம் என்றாள் அவசரமாக. அவரோ திருப்தியின்மை முகத்தில் காட்டி, நீ இருமா, அப்படி என்ன அவசரமாக அங்கே போகணும், இன்னும் ஒரு மாதம் போனால் அவனே கிளம்பி வந்து நம்மளை பார்க்க போகிறான். அவ தான் போகணும்னு சொல்கிறாளே, எதுக்கு இவ்வளவு விவகாரத்தை இழுத்து வச்சுக்கிட்டு, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டா நிம்மதியாக போயிடும் என்றார் சற்றே அழுத்தமாக அப்பத்தா. அன்னை பேச்சுக்கு மறு பேச்சு பேசாதவர், சரி அப்போ நாளை காலையில் கிளம்பிடுவோம் என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டார். அப்பத்தாவும் உள்ளே சென்றுவிட சக்திக்கு உள்ளுக்குள் குழப்பங்கள் கூட ஆரம்பித்தது. நாளை அங்கே சென்று என்ன பூதம் கிளம்புமோ, அண்ணன் ஏன் ஃபோன் செய்ய மறுக்கிறான், அதுக்கு பின்னே எதுவும் வலுவான காரணங்கள் இருக்குமோ என்று பயப்பட ஆரம்பித்தாள். அன்றிரவு முழுவதும் உறக்கத்தை தொலைத்து எண்ணங்களின் போக்கில் உழன்று கொண்டிருந்தாள். மறுநாள் காலை அவசரம் அவசரமாக தயாராகி தந்தைக்கு முன்னே சென்று நின்றாள். அவளின் வேகத்தை பார்த்து அண்ணனை பார்க்கும் ஆர்வம் என்று எண்ணிக்கொண்டு இருவரும் சிரித்தனர். இருவரும் வீட்டை விட்டு கிளம்பும் முன்பு அங்கு வந்த தேன்மொழி எவரும் அறியாமல் சக்தியிடம் சந்துருவிடம் தான் கேட்டதாக கூறும்படி கூறினாள். அதை கேட்டதும், எதுவும் தப்பா இருக்காதுல்ல தேனோ, என் மனசு என்னவோ எதுவோ சரியில்லைன்னு சொல்லுது என்றாள் கலக்கத்துடன் கூடிய குரலில். அவளது கரங்களை அழுந்த பற்றி கொண்டு, எதுவும் இருக்காது சக்தி, அவங்களுக்கு வேலை அதிகமானதனால்தான் இருக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத என்று கூறியவளின் முகமும் உள்ளுக்குள் கலங்கி தவித்து கொண்டிருந்தது. அவளிடமும் அப்பத்தாவிடமும் விடை பெற்று கொண்டு சென்னை செல்லும் பேருந்தில் ஏறி அமர்ந்தனர் தந்தையும் மகளும். சுமார் ஐந்து மணி நேர பயணத்திற்கு பிறகு அலுத்து களைத்து சென்று இறங்கினர். பேருந்து நிலையத்துக்கு அருகே இருந்த ஹோட்டலுக்கு சென்று தங்களை சுத்தப்படுத்தி கொண்டு மதிய உணவையும் முடித்துக்கொண்டு சந்துரு தங்கியிருந்த மேன்ஷன் நோக்கி கிளம்பினர். அதே நேரம் ஆதிகேசவன் முதல் நாள் இரவு பிடித்து வைத்திருந்தவனை நைய புடைத்து கொண்டிருந்தான். அவனிடம் சிக்கியிருந்தவன் உயிர் போய்விட்டால் நல்லது என்று நினைக்க ஆரம்பித்திருந்தான். அந்நேரம் உள்ளே வந்த கார்த்தி, கேசவா, பட்சி உள்ளே வந்திருக்கு என்றான். சட்டென்று நிமிர்ந்தவன், எப்போ எங்கே என்றான் தீவிரமான குரலில். இப்போதான் ரெங்கநாதனை பார்க்க கிளம்பியிருக்கு. நெற்றியை தேய்த்து விட்டு கொண்டு கவனமாக கவனிக்கச் சொல்லு, எந்த இடத்துலையும் மிஸ் ஆகக்கூடாது, முக்கியமாக கருணா கண்ணில் படாமல் அனுப்பிடு ம் என்றவன் வேகமாக அங்கிருந்து வெளியேறினான். அடுத்த நிமிடம் உள்ளே இருந்தவனின் அலறல் சுற்றுப்புறத்தை தாக்கியது. கார்த்திக்கின் கார் அங்கிருந்து திருவல்லிக்கேணியை நோக்கி சீறி பாய்ந்தது. தந்தையும் மகளும் உள்ளூர் பேருந்தில் ஏறி வியர்க்க விறுவிறுக்க சந்துரு எழுதி கொடுத்திருந்த விலாசத்தை வைத்து மேன்ஷன் இருந்த பகுதிக்கு சென்றடைந்தனர்.
மேன்ஷனை அண்ணாந்து பார்த்தபடி வாயிலில் இருவரும் நிற்க, அப்பொழுது வெளியே வந்த மேனேஜர், யார் யா நீங்க, என்ன வேணும் என்றார். இரு கை கூப்பி வணக்கத்தை வைத்து, ஐயா என் பையன் சந்துரு இங்கே தங்கியிருக்கான், அவனை பார்க்க தான் வந்திருக்கோம் என்றார் சக்தியின் தந்தை. அவர் சொன்னதை கேட்டதும், சந்துருவா, அப்படி யாரும் இங்கே இல்லையே என்றார் யோசனையாக. அவரின் பதிலை கேட்டு சற்றே முன்னே வந்த சக்தி, சந்திரசேகர் தான் முழு பெயர், அப்பா சந்துருன்னு சொல்லிட்டாங்க, அண்ணன் இங்கே தான் தங்கியிருக்கேன்னு லெட்டரில் எழுதியிருக்கு என்றாள் கடவுளை வேண்டியபடி. அவர்களை யோசனையாக பார்த்தவர், நான் இங்கே தான் பத்து வருஷமாக மேனேஜராக இருக்கேன், சந்திரசேகர்னு யாரும் இங்கே தங்கி இருக்கலையே என்றார். அதை கேட்டதும் குழம்பி போன சக்தியின் தந்தை, என்னங்கய்யா சொல்றீங்க என்றார் அதிர்ச்சியாக. சக்தியோ அவசரமாக தனது ஹேண்ட்பேக்கில் வைத்திருந்த சந்துருவின் லெட்டரை எடுத்து அவரிடம் நீட்டி, இதை பாருங்க சார், இந்த அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க என்றாள். அதை வாங்கி பார்த்தவர், ஆமாம் இந்த அட்ரஸ் தான் இருக்குது என்று யோசித்து, ஏமா உங்கள் அண்ணன் ஃப்ரெண்டு யாரும் இங்கே தங்கி இருப்பாங்களா, பேர் எதுவும் தெரியுமா என்றார். ஆமாம் சார், எங்கள் அண்ணன் ஃப்ரெண்டு செந்தில் அண்ணன் கூட இங்கே தான் தங்கியிருக்காங்க என்றாள் படபடப்பாக. அதை கேட்டதும் லெட்டரை திருப்பி கொடுத்து, செந்தில்னு இங்கே யாருமே இல்லையேம்மா, நல்லா விசாரிக்காமல் கிளம்பி வந்துட்டீங்களே, ஃபோன் நம்பர் இருந்தால் கூப்பிட்டு பே பேசுங்க என்றார் பரிதாபமான பார்வையுடன். தந்தை மகள் இருவருக்கும் மனம் கலங்கி போனது. இவ்வளவு பெரிய நகரத்தில் சந்துருவை எப்படி தேடுவது? அவன் கொடுத்த விலாசத்தில் அவன் இல்லை என்றால் எங்கே இருக்கிறான் என்று புரியவில்லை. சக்தியின் தந்தை கலங்கி போய் நிற்க, முதலில் சுதாரித்து கொண்ட சக்தி, இங்கே எங்கே ஃபோன் பண்ணலாம் சார் என்று கேட்டாள் தயங்கி. அவர்களின் நிலை கண்டு மனமிறங்கி போனவர், உள்ள வாங்க, இங்கேயே ஃபோன் பண்ணலாம் என்று அழைத்தார். தயங்கியபடியே இருவரும் உள்ளே நுழைந்தனர். அங்கிருந்த சோஃபாவில் இருவரையும் அமர வைத்துவிட்டு எதிரே இருந்த காப்பி கடை பையனை கூப்பிட்டு இரு காப்பி கொண்டு வர கூறினார். அதற்கு இருவரும் பதறிப்போய், அதெல்லாம் வேண்டாம் சார், ஃபோன் பண்ண விட்டாலே போதும் என்றனர். பரவாயில்ல ஐயா, மனுஷனுக்கு மனுஷன் இந்த உதவி கூட இல்லைன்னா எப்படி? ஃபோன் பண்ணி பாருங்க, பேசினா அவர் சொல்கிற அட்ரஸுக்கு போய் பாருங்க, இல்லைன்னா சாயங்காலமே கிளம்பிடுங்க, வயசு பொண்ணை வேற கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, உங்கள் ஊர் மாதிரி இல்லைங்க என்றார். அந்நேரம் அவர் கொடுத்திருந்த அலைபேசியில் செந்திலின் நம்பருக்கு அழைத்து ஓய்ந்திருந்தாள். அந்த பக்கம் முழு ரிங்கும் போய் ஓய்ந்ததை தவிர எவரும் எடுக்கவில்லை. சக்திக்கு கண்களில் நீர் கோர்த்து கொண்டது. பயத்தில் கைகள் நடுங்க ஆரம்பித்தது. அண்ணனுக்கு என்ன ஆனது? அவன் கொடுத்த விலாசமும் தவறு. அவன் நண்பனின் எண் எண்ணில் எவரும் எடுக்கவில்லை. எப்படி அவனை தொடர்பு கொள்வது என்று புரியாமல் தவித்து போய் அமர்ந்திருந்தாள். சற்று நேரம் வரை சக்தியின் தந்தையிடம் பேசிக்கொண்டிருந்த மேனேஜர் அவளிடம் திரும்பி, என்னம்மா லைன் கிடைக்கலையா என்றார். கலங்கிய விழிகளுடன் தடுமாற்றத்துடன், இல்லை சார், யாரும் எடுக்கலை என்றாள். அதுவரை விலாசம் தவறி வந்திருக்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தவனுக்கு ஏதோ தவறு நேர்ந்திருக்கிறது என்பது புரிந்து போனது. சிலவற்றை எண்ணி அவரின் மனமும் தவித்து போனது. தனது உணர்வுகளை வெளிக்காட்டாது, அப்படியாம்மா, வேற நம்பர் எதுவும் வச்சிருக்கீங்களா என்றார். இல்லை சார், இந்த நம்பர் மட்டும்தான் அண்ணன் கொடுத்தது என்றவளின் விழிநீர் கன்னங்களில் வழிந்தோடியது. அதை கண்டு பதறிப்போன சக்தியின் தந்தை தனது கலக்கத்தை மறைத்து கொண்டு, என்னம்மா நீ இதுக்கு போய் அழுகுற, அவன் ஏதாவது வேலையா இருப்பாமா, முடிஞ்சதும் கூப்பிடுவான் என்றார்.
மேனேஜரும், ஆமாங்கய்யா, நீங்கள் கிளம்பி ஊருக்கு போங்க, ஃபோனில் பேசிட்டு அப்புறமா கிளம்பி வாங்க என்று அவர்களை கிளப்பி விடுவதில் மும்முரமானார். தந்தைக்கும் மகளுக்கும் அவர் சொல்வதை ஒத்துக்கொள்வதை தவிர வேறு வழி தெரியவில்லை. மெல்ல அங்கிருந்து வெளியே வந்தவர்கள் பொடிநடையாக பேருந்து நிலையத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். வெயிலின் தாக்கம் ஒரு புறம், மனதின் சோர்வு ஒரு புறம் தாக்க மெல்ல அடியெடுத்து வைத்துக் கொண்டிருந்தனர். சக்தியின் மனம் எங்கெங்கோ சென்று வந்து கொண்டிருந்தது. அவளது தந்தையோ மகனுக்கு என்னவானது, அவன் எங்கே இருக்கிறான், அவனை பார்க்க முடியுமா என்று எண்ணங்களில் உழன்றபடியே நடந்து கொண்டிருந்தவரின் இடப்பாகம் லேசாக வலியெடுக்க ஆரம்பித்தது. நெஞ்சை தடவியபடியே மகளிடம் எதுவும் கூறாமல் மெல்ல நடந்தார். ஏனோ மனம் மகனை கண்டுவிட தவித்தது. லேசாக ஆரம்பித்த வலியானது மெல்ல அதிகரிக்க ஆரம்பித்தது. அந்த நிமிடம் ஐயோ, தெரியாத ஊரில் மகளை நடுத்தெருவில் விட்டுவிட்டு இறந்து விடுவோமோ என்று பயந்து போனார். தனது எண்ணங்களில் உழன்று கொண்டே நடந்து கொண்டிருந்தவள் தந்தையின் நடையில் தெரிந்த தல்லா தள்ளாட்டத்தைக் கண்டு பதறிப்போய், அப்பா என்ன செய்யுது என்றாள் படபடப்பாக. சரியாக அந்த நேரம் அவர் வலியுடன் அப்படியே மயங்கி கீழே விழுந்தார். முகம் க கருத்து கண்கள் மேலே செருகிக் கொண்டு கை நெஞ்சில் பதிய கீழே விழுந்தவரைக் கண்டு அலறியவள், ஐயோ அப்பா என்ன பண்ணுது, யாராவது வாங்கலை என்று கதற ஆரம்பித்தாள். தெருவில் சென்று கொண்டிருந்த ஓரிருவர் வந்து என்ன ஏதென்று விசாரிக்க ஆரம்பித்தனர். அங்கு தெருவோரம் கடை வைத்திருந்த ஒருவர் கையில் சோடாவுடன் ஓடி வந்து அவர் முகத்தில் தெளித்தார். ஆனால் மகனை பற்றிய கவலையிலும் மகளை பற்றிய கவலையிலும் கீழே விழுந்ததுமே உயிர் துறந்திருந்தார். அதுவரை அவருக்கு உடல் நலம் சரியில்லை என்று எண்ணி நின்றவர்களில் பலர் அவர் இறந்துவிட்டார் என்று தெரிந்ததும் அவசரமாக அங்கிருந்து விலகினர். தந்தை இறந்துவிட்டார் என்ற செய்தி கேட்டு தொண்டை தண்ணீர் வற்ற அழுது தீர்த்தாளே தவிர தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று கவனிக்க தவறினாள். அந்த தெருவோரமாக காரில் அமர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த கார்த்தி அவர் அவசரமாக அவர்கள் அவர்களை நோக்கிச் சென்றான். அப்பொழுது வேகமாக அங்கே வந்து நின்ற போலீஸ் ஜீப்பை கண்டதும் சற்றே ஓரமாக ஒதுங்கி நின்று நடப்பதை கவனிக்க ஆரம்பித்தான். அவர்களின் மேல் கண் வைத்து கொண்டே கேசவனை அழைத்தான். ம், பெருசு முடிஞ்சிருச்சு கேசவா. என்ன, சீக்கிரம் அந்த பொண்ணையும் பணத்தையும் ஊருக்கு பார்சல் பண்ணிடு. இல்லை கேசவா, டேவிட் வந்துட்டான். ஒரு நிமிடம் அந்த பக்கம் பேச்சு எதுவும் இல்லை. சிறிது நேர அமைதிக்கு பின் அவன் அங்கிருந்து கிளம்ப விடாத என்று கூறி போனை அணைத்து விட்டான். டேவிட் என்கிற அந்த இன்ஸ்பெக்டர் கீழே கிடந்த பெரியவரை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அருகே அழுது கொண்டிருந்தவளை விழிகளாலேயே தூக்கில் உரித்தபடி அவள் முன்னே சென்று நின்றான். இந்தாம்மா, யார் நீ, இவர் யாரு என்றான் அதட்டலாக. டேவிடை பார்த்ததுமே அங்கிருந்த மக்கள் அங்கு நழுவினார்கள். அவர்களின் பார்வை சக்தியின் மீது பரிதாபமாக படிந்து விலகியது. இனி நடக்கப் போவது அவர்கள் அறிந்ததுதானே. அண்ணனை தேடி வந்த இடத்தில் தந்தை உயிரிழப்பார் என்பதை எதிர்பார்க்காதவள் அவரின் உடல் மீது விழுது விழுந்து அழுது கொண்டிருந்தாள். தன்னை சுற்றி இருப்பவளை பற்றி அவளுக்கு நினைவில்லை. எதிரே நின்று தன்னையே அளவெடுத்து கொண்டிருக்கும் ஒருவனை அவள் நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. அவனது கேள்விக்கும் பதிலளிக்கவில்லை. சிறிது நேரம் பொறுத்து பார்த்தவன், ஏய் யார் நீ, தாள் யாரு என்று கத்தினான். அதில் உடல் தூக்கி வாரி போட கண்ணீருடன் எங்கள் அப்பா சார் என்றாள். அவளை சந்தேகமாக பார்த்து வீடு எங்க இருக்கு என்றான்.
அவள் தனது கிராமத்தை சொல்ல அதை கேட்டவனுக்கு உள்ளுக்குள் உற்சாகமாக, இங்கே எதுக்கு வந்தீங்க என்றான் சந்தேகமாக. எங்கள் அண்ணன் இங்கே வேலை பார்க்குது சார் என்றாள் அழுதபடி. அவளை கேள்வி கேட்டுக்கொண்டே சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தவனின் பார்வையில் கார்த்தியின் கார் கண்களுக்கு புலப்பட உடனே சுதாரித்து கொண்டவன் அதிக நேரம் அங்கிருக்க விருப்பப்படாமல், ஏய் யாராவது இங்கே வாங்க, இந்த பணத்தை ஜீப்பில் ஏற்றுங்க என்றவன் அவளிடம் திரும்பி, போய் நீ வண்டியில் ஏறு, உன்னை உங்கள் ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன் என்றான். அழுகையுடன் அப்பா சார் என்றாள். அதான் பணத்தை ஏற்ற சொல்லிட்டேனே. பணம் இல்லை சார், அப்பா என்றாள் எழுந்து நின்று கண்ணீரை துடைத்தபடி. அவளை எரிச்சலுடன் பார்த்துவிட்டு சீக்கிரம் போய் ஏறு என்று எரிந்து விழுந்தான். அதற்குள் இறந்தவரின் உடல் ஜீப்பில் ஏற்றப்பட்டிருக்க கார்த்திக் சற்று பரபரப்படைந்தான். அவனை எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவன் முன்னே சென்று நின்றான். தன் முன்னே வந்து நின்றவனை கண்டதும் தெனாவட்டாக, நகரு நகரு, வழியை விடு என்றான். சற்றே கடுமையுடன், எங்கே கூட்டிட்டு போற? அவனது கேள்வியில் கடுப்பான டேவிட் கார்த்திக்கின் நெஞ்சில் கை வைத்து தள்ளி, என்னையே கேள்வி கேட்குற தைரியம் வந்துருச்சா, இடத்தை இடத்தை காலி பண்ணு என்று சொன்னபடி ஜீப்பின் மறுபுறம் சென்றான். முன்னே சென்றவனின் தோளில் கை வைத்து நிறுத்தியவன், விட்டுடு, கேசவன் வந்துட்டா பிரச்சனை என்றான். முகத்தை சுழித்து, என்ன ஃபிலிம் காட்டுறியா என்றான் அவன் கைகளை தட்டியபடி. சரியாக அந்நேரம் புழுதி பறக்க ஆதிகேசவனின் கார் வந்து ஜீப்பின் முன்னே நின்றது. அதை கண்டதுமே தான் நினைப்பது இனி சாத்தியமில்லை என்பதை உணர்ந்து கொண்டான். கேசவனின் காரை கண்டதும், ஃபிலிம் காட்டலை, ஓட்ட போகிறோம், ரெடியாரு என்றான் சிரிப்புடன் கார்த்தி.